Hi friends, Push channel inviting you for this useful, informative, knowledgeable, profitable, lesser costல பண்ணக்கூடிய ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவ் 5 Tips கொடுக்குறாங்க, வாங்கிக்கோங்க. எஸ்பெஷலி நீங்கள் ஏர் ட்ராவலராக இருந்தால், ஃப்ரீக்வெண்ட் ஏர் ட்ராவலராக இருந்தால், if you are going with your own pocket மணியை வச்சுட்டு ஏர் ட்ராவல் பண்ணுறவராக இருந்தால், இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நாலெட்ஜபிளாக இருக்கும். நிறைய பணம், nearly 40 to 50% you can save on the air ticket. Okay, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவலாக I have been continuously requesting whenever daily I am uploading 1 or 2, 3 or 4, 5 videos. In every video, in the beginning and at the end, I have been requesting my viewers to kindly like and subscribe. All of you are seeing my videos. My viewership is going up, but subscriptions are not at all doing anything. It is stagnant. Please kindly like and subscribe. It is very simple, you know. You don't lose anything. We have been taking lot of efforts, lot of this thing resources we are using, lot of time we spend. நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு லைக் பண்ணுறதுக்கு என்ன கஷ்டம் உங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க வீடியோ பார்க்காதுங்க, பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, let us go into the video. We'll play this video and see this information is not available anywhere. Just see this. Hello. Hi. Play the video, man. Yes.
இன்னைக்கு நம்ம ஃப்ளைட் டிக்கெட் எப்படி சீப்பாக புக் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. ஒரு 5 ட்ரிக்ஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிக்ஸுங்க, நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது மோஸ்ட்லி டியூஸ்டே அண்ட் வெனஸ்டே book பண்ணுங்கள்.
Number 1. செவ்வாய்க்கிழமையோ வென்ஸ்டே புக் பண்ணுங்க.
அப்போ தான் ரொம்ப சீப்பாக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது 6 வாரத்துக்கு முன்னாடி இல்லை கரெக்டாக 6 வாரத்தில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா அந்த டிக்கெட் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது.
6 வாரம் பிஃபோர் ஹேண்டாக புக் பண்ணுங்க.
மூணாவது, நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது ஆல்ரெடி நீங்கள் சர்ச் பண்ண குக்கீஸ் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும்ல, அதை போயிட்டு கிளியர் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் செக் பண்ணுங்கள்.
குக்கீஸ் இருக்குமில்ல, அந்த குக்கீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுங்க.
அந்த டயத்தில் உங்களோட ப்ரைஸ் வந்து ஹையாக காட்டாது, கம்மியாக தான் காட்டும். நாலாவது, ஸ்கை ஸ்கேனர், கூகுள் ஃப்ளைட்ஸ் அதிலெல்லாம் போய் டிக்கெட் ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கம்பேரிஷன் பண்ணி பாருங்க.
ஸ்கை ஸ்கேனரு, கூகுள் ஃப்ளைட்ஸில் போய் கம்பேர் பண்ணுங்க டிக்கெட் ப்ரைஸை.
உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். எந்த ஃப்ளைட்டில் டிக்கெட் புக் பண்ண போறீங்களோ அந்த ஃப்ளைட்டோட அஃபிஷியல் வெப்சைட்லையும் செக் பண்ணி பாருங்க. ஃபைனல் அண்ட் இம்பார்ட்டன்ட் இதாங்க. இதுக்கு பேர் வந்து குரூப் டிக்கெட்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் ட்ராவல் ஏஜென்சிஸ் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா அவங்க புக் பண்ணி கொடுப்பாங்க.
குரூப் டிக்கெட்டிங் அது வந்து நீங்கள் டைரெக்டாக பண்ண முடியாது.
லாஸ்ட் டைம் நான் இந்தியா போனப்போ சைனீஸ் நியூ இயர் டைம்ல சிங்கப்பூர்லேருந்து இந்தியாவுக்கு போனேன்.
அந்த ட்ராவல் ஏஜென்ட்ஸ் கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க.
அப்போ வந்து ப்ரைஸ் செம ஹையாக இருந்துச்சு, 32,000 ரூபாய் கிட்ட இருந்துச்சு. பட் நான் வெறும் 17,500 ரூபாய்க்கு அதை புக் பண்ணேன். எல்லா தடவையும் இப்படி இருக்காது. ஒரு 12,000 ரூபாய் இருக்கிறத ஒரு 11,000 ரூபாய்க்கு நம்மளால புக் பண்ண முடியும். இந்த மாதிரி வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய நம்ம ப்ரொஃபைலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Hi guys, இன்னைக்கு நம்ம ஃப்ளைட் டிக்கெட் எப்படி சீப்பாக புக் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
Once more.
ஸோ அதுக்கு நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. ஒரு 5 ட்ரிக்ஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை யூஸ் பண்ணி நீங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டாக டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிக்ஸுங்க, நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது mostly Tuesday and Wednesday book பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப சீப்பாக இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது 6 வாரத்துக்கு முன்னாடி இல்லை கரெக்டாக 6 வாரத்தில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணீங்கன்னா அந்த டிக்கெட் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. மூணாவது, நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது ஆல்ரெடி நீங்கள் சர்ச் பண்ண குக்கீஸ் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும்ல, அதை போயிட்டு கிளியர் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் செக் பண்ணுங்கள். அந்த டயத்தில் உங்களோட ப்ரைஸ் வந்து ஹையாக காட்டாது, கம்மியாக தான் காட்டும். நாலாவது, ஸ்கை ஸ்கேனர், கூகுள் ஃப்ளைட்ஸ் அதிலெல்லாம் போய் டிக்கெட் ப்ரைஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கம்பேரிஷன் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். எந்த ஃப்ளைட்டில் டிக்கெட் புக் பண்ண போறீங்களோ அந்த ஃப்ளைட்டோட அஃபிஷியல் வெப்சைட்லையும் செக் பண்ணி பாருங்க. ஃபைனல் அண்ட் இம்பார்ட்டன்ட் இதாங்க. இதுக்கு பேர் வந்து குரூப் டிக்கெட்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் ட்ராவல் ஏஜென்சிஸ் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா அவங்க புக் பண்ணி கொடுப்பாங்க. லாஸ்ட் டைம் நான் இந்தியா போனப்போ சைனீஸ் நியூ இயர் டைம்ல சிங்கப்பூர்லேருந்து இந்தியாவுக்கு போனேன். அப்போ வந்து ப்ரைஸ் செம ஹையாக இருந்துச்சு, 32,000 ரூபாய் கிட்ட இருந்துச்சு. பட் நான் வெறும் 17,500 ரூபாய்க்கு அதை புக் பண்ணேன். எல்லா தடவையும் இப்படி இருக்காது. ஒரு 12,000 ரூபாய் இருக்கிறத ஒரு 11,000 ரூபாய்க்கு நம்மளால புக் பண்ண முடியும். இந்த மாதிரி வேல்யூபிள் இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய நம்ம ப்ரொஃபைலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு.
சரியா ஃபாலோ பண்ணுறீங்களா? ஃபாலோ பண்ணுறதுன்னா என்ன? Like, subscribe, if possible share it and hit the bell button. அவ்வளோதானே. உங்களுக்காக இவ்வளோ எஃபோர்ட்ஸ் எடுத்து டிவி இது வீடியோ பண்ணி போடுறோம் இல்லையா? பார்க்குறேங்க, அது நிறையா நாலேஜ் கெயின் பண்ணுறேங்க. சில வீடியோஸ்லெல்லாம் நிறையா tips which are useful and gainful to you. Some of that videos are very highly hilarious and comedy ஃபீல்டாக இருக்கும். இதெல்லாம் நாங்கள் வந்து சும்மா பண்ணலங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் செய்கிறோம். எதுக்கு? நீங்கள்லாம் என்கரேஜ் பண்ணுறங்கன்னு தானே. தயவுசெய்து என்கரேஜ் பண்ணுங்க. Please like and subscribe, push channel. Thank you. God bless you.